Aari எம்ப்ராய்டரியில் ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் பண்ண போறீங்க அப்படின்னா நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற எல்லா டிப்பும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நிறைய பிகினர் பண்ணுற முக்கியமான மிஸ்டேக் இது. நம்மளோட ஆரி சேலஞ்சில் day hundred and seventy three. Neck லைனோ ஸ்லீவோ நீங்கள் எது முதல்ல டிசைன் பண்ண போறீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக டூ டு த்ரீ லேயர் சரியால செயின் ஸ்டிச் வந்து கண்டிப்பாக கொடுத்துக்கோங்க. அடுத்து த்ரீ எம்எம் பீட்ல இருந்து ஃபைவ் எம்எம் பீட் வரைக்கும் நீங்கள் ரவுண்ட் பீட் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிங்கிள் பீட் மெத்தட்ல மட்டும் தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி சுகர் பீட், கட் பீட் நீங்கள் எது யூஸ் பண்ணாலும் ரெண்டு பீடுக்கு அதிகமாக போடவே போடாதீங்க. முக்கியமாக இதெல்லாம் ஸ்டிச் பண்றதுக்கு நார்மல் மிஷின் த்ரெட் மட்டுமே பயன்படுத்துங்க. அடுத்து ஒரு டிசைன் பண்றீங்க அப்படின்னா ஃபினிஷிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ ஜிக்ஸாக் மெத்தட்ல நான் வந்து சுகர் பீட் ஸ்டிச்சஸ் வந்து கொடுக்குறேன். கரெக்டா ஃபோர் பீட் கவுண்ட்ல நான் வந்து ஸ்டிச் வந்து பண்றேன். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் கரெக்டா கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் எல்லாத்தையும் நீங்க வீட்ல இருந்தே கத்துக்கணும் அப்படின்னா வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டுமே Aari embroidery கோர்ஸ் எடுக்கிறோம். தேவை அப்படின்னா ஸ்கிரீன்ல பாக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப சுலபமா சில்க் த்ரெட் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ நான் டேக் பண்றேன், கண்டிப்பா செக் பண்ணுங்க. Aari embroidery டிப்ஸ்க்கு நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.